அனைவருக்கும் வணக்கம். கடந்த நான்கு தினங்களாக இந்தியா முழுக்க பல்வேறு நகரங்களில் விமான நிலையங்கள் அல்லோல் கல்லோல் படுகின்றன, கடுமையான பதட்டத்தில் இருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் மக்களுடைய கூக்குரல், கோபக்குரல், போராட்டம், இது வந்து நீங்கள் அத்தனை விமான நிலையங்களையும் பார்க்க முடியுது. குறிப்பாக மும்பை, டெல்லி, சென்னை மாதிரியான பெருநகரங்களில் மக்கள் மிக பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்காங்க. எதனால, ஏன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த விமான போக்குவரத்தை பற்றி ஒரு சின்ன ஒரே ஒரு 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 இருபது செகண்ட் விளக்கத்தை மட்டும் சொல்கிறேன். எல்லாருமே நினைக்கிறாங்க விமானத்தில் போகிறதுங்கிறவன் பணக்காரனுடைய ஒரு பயணம் அது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அல்ல. இன்னைக்கு வந்து பணக்காரன் குடிசை வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து விமானத்தில் போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. காரணம், வேலை நிமித்தம், ஒரு அவசர அவசிய காரியம், அப்புறம் விமான கட்டணங்கள். இதனுடைய விளைவாக எந்த படிநிலையில் இருந்தாலும், அவன் மாடியில் இருந்தாலும் சரி, குடிசை வீட்டில் இருந்தாலும் சரி, விமானத்தில் பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாக்கிடுச்சு. அதாவது விமான பயணம் என்பது அத்தியாவசிய ஒரு பயண வழியாக மாறிடுச்சு. பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, அதே மாதிரி தான் விமானத்தில் போவது அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. ஸோ இந்த சூழலில் விமான பயணம் பாதிக்கப்பட்டால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நான்கு நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இன்னைக்கு இருக்கிற சூழல் என்னன்னா, இந்தியாவில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தனியார் விமானங்கள் வந்து கோலோச்சி இருக்கு, காணாமல் போயிருக்கு. குறிப்பாக இங்கே வந்து இந்தியன் ஏர்லைன்ஸு, ஏர் இந்தியா, இந்த ரெண்டு தான் வந்து பிரதான விமான சேவை நிறுவனங்கள். இது இரண்டுமே அரசின் வசம் இருந்தது. இது ஆரம்பத்தில் டாடா நிறுவனத்தின் நிறுவனங்கள். அதன் பிறகு வந்து தேசத்துக்காக அவர்கள் நாட்டின் முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு கேட்டுக்கொண்டதால் வந்து இந்த நிறுவனங்களை தேசத்துக்கு அர்ப்பணிச்சாங்க. அதன் பிறகு நீண்ட நெடிய ஆண்டுகள் ஏர் இந்தியாவும் இந்தியன் ஏர்லைன்ஸும் இந்திய அரசின் ஃபிளாக்ஷிப் விமானங்களாக தொடர்ச்சியாக சேவையாற்றி கொண்டிருந்தன. ஆனால் ஒரு பக்கம் கடுமையான நிதி நெருக்கடி, கடன் சுமை, பண அந்த நிறுவனத்தை தொடர்ச்சியாக நடத்த முடியாத ஒரு சூழல். அப்படிப்பட்ட நிலையில் வந்து இதெல்லாம் ஏன் ஏற்பட்டுச்சுங்கிறது தனி பாலிடிக்ஸ், நம்ம அதுக்கு இப்போ போகல. இந்த சூழலில் வந்து இப்போ இருக்கிற மோடி அரசு இந்த அரசு விமான சேவை நிறுவனங்களை தாரை வார்த்துருச்சு தனியாருக்கு. அதாவது யாரிடம் வாங்கினார்களோ அதே டாடா நிறுவனத்திடம் இதை வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் தொண்ணூறுகள்லேருந்து பார்த்தீங்கன்னா தனியார் விமானங்கள் வந்து இங்கே சேவை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா East West Airlines, N E P C Airlines, Jet Airways, இந்த மாதிரி சில நிறுவனங்கள், சஹாரா, இப்படி ஒவ்வொன்றும் வரும். ஒரு குறிப்பிட்ட காலம் அவை சேவையில் இருக்கும். திடீர்னு பார்த்தா நஷ்டம் அல்லது திவால் ஆயிடுச்சு அப்படின்னு கம்பெனி மூடிட்டு போயிடுவாங்க. அண்மை காலத்தில் பார்த்தீங்கன்னா டெக்கான் ஏர்லைன்ஸு, அதுக்கடுத்து அந்த டெக்கான் ஏர்லைன்ஸை வந்து கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸோட வாங்கி சேர்த்து அதுக்கப்புறம் ரெண்டுமே காணாமல் போயிடுச்சு. அது இப்படி அப்புறம் சகாரா நிறுவனம், இப்படி பல நிறுவனங்கள் வந்து சேவையை ஆற்றி கொண்டிருந்தன. அப்புறம் திடீர்னு காணாமல் போயிடுச்சு. அதில் ரொம்ப பெரிய அதிர்ச்சி என்னன்னா, ஒரு காலத்தில் இப்போ எப்படி IndiGo இருக்கோ அதற்கு நிகராக சேவையில் இருந்த விமானங்கள் வந்து ஜெட் ஏர்வேஸ். எங்கே பார்த்தாலும் ஜெட் ஏர்வேஸ் தான். ஜெட்டில் போகிறது ஒரு ப்ரிவிலேஜாக பார்க்கப்பட்டது. பார்த்தா திடீர்னு பார்த்தா அது பேங்க்ரப்ட்னு வருது. திவால் ஆயிடுச்சான் கம்பெனி, காணாமல் போயிடுச்சு. இப்படி தனியார் விமான நிறுவனங்கள் வரும் போகும் அப்படி இருந்தது. இப்போ அண்மை காலத்தில் இந்திய விமான சேவை துறையில் மிகப்பெரிய அளவுக்கு கால் பதித்திருப்பது IndiGo நிறுவனம் தான். நாட்டின் ஒட்டுமொத்த அந்த விமான சேவையில் அறுபது சதவீதத்துக்கு மேலே வந்து இந்த IndiGo நிறுவனத்தினுடைய விமானங்கள் தான் பணியில் இருக்கு. இந்த நிறுவனங்கள் கடந்த நான்கு நாட்களாக சரியான நேரத்துக்கு வருவதில்லை. அதே போல பல விமானங்கள் சேவையை வந்து நிறுத்துகின்றன, அதாவது அவை கேன்சல் செய்யப்படுகின்றன. ஏன் இது, ஏன் இந்த நிலைமைன்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தவங்க போராடுறாங்க. அவங்களுக்கு என்ன மாற்று வழின்னு யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. எங்கே தங்க வைக்கிறது அப்படின்னு சொல்ல மாட்டேன்றாங்க. அல்லது எப்போ அவங்க திரும்ப பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலான்றதுக்கு எந்த பதிலும் இல்லை. அதனால வந்து மிகுந்த மனக்கொதிப்பில் இதுவரைக்கும் இந்திய விமானத்துறை வரலாற்றில் இல்லாத ஒரு மோசமான மக்களை வஞ்சிக்கிற ஒரு நிகழ்வாக தான் இதை அத்தனை பேரும் பார்க்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா பல காரணங்கள். ஃப்ளைட்ஸு டைமுக்கு வந்து வர முடியல, வெதர் ப்ராப்ளம், அதே போல் பயணிகள் அதாவது விமானிகளுடைய பற்றாக்குறை, அதே போல் சேவையில் ஏற்படுகிற அந்த தடுமாற்றம், இதெல்லாம் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாலும் கூட இந்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட மறுத்த விமான நிலையத்தினுடைய தான் தோன்றித்தனம் தான் இந்த நிலைக்கு காரணம் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. இப்போ சின்ன சின்ன நாடுகள் கூட உலகம் முழுக்க எத்தனையோ நாடுகள், அது கம்யூனிஸ்ட் நாடாக இருக்கட்டும் அல்லது முதலாளித்துவ நாடாக இருக்கட்டும், எந்த நாடாக இருந்தாலும் தங்களுக்கென்று ஒரு தனி விமான போக்குவரத்தை வைத்துக் கொள்வது ஒரு கௌரவமாக பார்க்குறாங்க. சின்ன சின்ன நாடுகள் கூட, மலேசியா, சிங்கப்பூர் அல்லது ஜெர்மனி, பிரிட்டிஷ், பிரிட்டன், அல்லது அரபு நாடுகள், இந்த தென்கிழக்காசிய நாடுகளில் சின்ன சின்ன நாடுகள்லாம் இருக்குது. அது சீஷல்ஸு சின்ன தீவு, ஆப்பிரிக்கா நாடுகள், அமெரிக்கா நா அமெரிக்காவில் பல நாடுகள், இவை எல்லாமே அமெரிக்க கண்டத்தில் பல நாடுகள், இவை எல்லாமே தங்களுக்கென்று தனி விமான போக்குவரத்தை தொடர்ச்சியாக வந்து அவங்க இயக்கிக்கிட்டு இருக்காங்க இப்போது வரைக்கும். அது எதுக்காக அப்படின்னா ஏதோ லாபம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை. இந்த மாதிரி ஒரு நெருக்கடி நிலை ஏற்படும் போது அந்த நிலையை சமாளிப்பதற்கு தான் வந்து இந்த மாதிரி அரசு நிறுவனங்கள் இருக்கு.
அதை இந்த மோடி வந்து வந்த நாளிலிருந்தே, அதாவது அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தாங்க. நான் தான் வந்து இந்த காமர்ஸ், எக்கனாமிக்ஸு, காமர்ஸ் தொடர்பான செய்திகளை முழுசாக அந்த நான் பணியாற்றிய அந்த தளத்துக்கு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருந்தது நான் தான். அவங்க வந்த காலத்திலிருந்தே இந்த விமான போக்குவரத்தை அவங்க எப்படி கையாண்டாங்க, எப்படி நஷ்டம் ஏற்படுத்தினாங்க, எப்படியாவது வந்து யாருக்காவது தள்ளி விட்டால் போதுங்கிறதுல எவ்வளோ குறியாக இருந்தாங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து அந்த கட்டுரைகளை கொடுத்துருக்கேன். அந்த வகையில் ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸை ஒழிச்சு கட்டினதில் முழு பங்கு, முழு பெருமை யாருக்குன்னா இந்த மோடி அரசுக்கு தான். இந்த ஏர் இந்தியாவை ஒழிச்சு கட்டிட்டு தனியார் விமானங்க சேவைகளை வந்து இவங்க அதிக அளவுக்கு ஊக்கப்படுத்தினாங்க. முழுக்க முழுக்க அவங்க கையிலே போயிடுச்சு ஏர்போர்ட்டுகள். அதை போல ஏன் பல ஆயிரம் கோடி மக்கள் பணத்தில் கட்டப்பட்ட விமான நிலையங்கள் பலவற்றை தனியாருக்கு தாரவாத்துட்டாங்க, பெருமுதலாளிக்கு தாரவாத்துட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு மிகப்பெரிய விமான நிலையங்கள், ஒரு எட்டு விமான நிலையங்கள், இப்போ சென்னை மாதிரியான எட்டு விமான நிலையங்கள் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு தெரியுமா? அதானி கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனால் கட்டினது அதானியா? இதில் முதலீடு பண்ணது அதானியா? அதானிக்கு அதில் என்ன ரோல் இருக்கு? இதையெல்லாம் செய்தது இந்திய அரசு, இந்திய விமான போக்குவரத்து துறை. மக்கள் பணத்தில் கட்டப்பட்ட இந்த நிறுவனங்கள், இந்த விமான நிலையங்களை ஏதோ ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கொடுக்குறாங்க, சும்மா கொடுத்துட்டாங்கன்னு நானும் சொல்ல வரல. ஆனால் அது சரியா? இந்த இப்படி விமான போக்குவரத்து துறையை முழுசா தன் கட்டுப்பாட்டில் இல்லாம பார்த்துக்குச்சு மோடி அரசு. அதனுடைய விளைவு தனியார் நிறுவனங்கள் வந்து முழுக்க தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த IndiGo இந்த நிறுவனமும் அதே போல ஒரு மொனோபொலின்னு சொல்லுவாங்க. இந்த விமான போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் இதை மொனோபொலின்னு சொல்ல முடியாது, ஒரு சிறு சில்லோர் போட்டி சந்தைன்னு சொல்லுவாங்க, ஆலிகோபொலின்னு. ஒரு சிலர் மட்டுமே கட்டுப்படுத்துறது, ஒரு நான்கு ஐந்து பிளேயர்ஸ் மட்டும்தான் அதில் இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் இந்த போக்குவரத்து துறையை கட்டுப்படுத்துவாங்க. அப்படி ஒரு நிலையை மாத்திட்டாங்க. இந்த IndiGo நிறுவனம் வந்து இன்னைக்கு இந்த ஒரு நிலையை அடைந்திருக்கிறது, இப்படி மக்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு துன்பத்தை கொடுத்திருக்கு அப்படின்னா அதற்கு முழுமையான காரணமும் இதே மோடி அரசு தான். அவர்கள் கையாளாகத்தனம் தான். அவர்கள் விதித்த ஒரு கட்டுப்பாட்டை, ஒரு சட்ட விதியை இந்த IndiGo நிறுவனம் முழுமையாக ஏற்க மறுத்து மோடி அரசை தன்னிடம் பணிய வச்சிருக்கு. இதை யாருமே பெருமளவு சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லோருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு D G C A, director general of civil aviation, அந்த துறை அவர்கள் விதித்த ஒரு நிபந்தனையை வந்து இந்த IndiGo நிறுவனம் ஏற்க மறுத்துருச்சு, அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னு மேலோட்டமாக இது சொல்லப்படும். ஆனால் உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசுக்கு எதிராக அரசுக்கு எதிரான ஒரு சவால் அப்படிதான் இதை பார்க்கணும். ஏன்னா அரசு வந்து சொல்லுது, நிறைய விப விபத்துகள் நடக்குது, பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படுது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து விமானிகளுக்கு போதிய ஓய்வு இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் இந்த ஓய்வு நேரத்தை வந்து நம்ம அதிகரிக்கலாம். முப்பத்தாறு மணி நேரம்ங்கிற ஓய்வு நேரத்தை நாற்பது நாற்பத்தி எட்டு மணி நேரம் அப்படின்னு அதிகரிக்கலாம். அப்படி அதிகரிக்கும் போது வந்து கூடுதலாக விமானிகள் தேவைப்படுவாங்க, அவங்கள ஹையர் பண்ணுங்க, கூடுதலாக அவர்கள் மூலமாக விமானங்களை இயக்குங்க, பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும், மக்கள் சேஃபாக பயணம் செய்வார்கள். இதுதான் முக்கியமான ஒரு விதி. பல காரணங்கள் சொன்னாலும் முக்கியமான காரணம் தான். ஆனால் இப்படி செய்தால் அந்த பெருநிறுவனம், அதாவது இண்டிகோவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார இழப்பு அல்லது செலவு ஏற்படும். அவங்க வந்து காஸ்ட் ஆஃப் ஏ பைலட் அப்படிதான் பார்ப்பாங்க. ஒரு பைலட்டுக்கான காஸ்ட், ஒரு ஒரு பைலட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், கூடுதலாக இப்போ இவங்க விதி விதித்திருக்கிற இந்த அந்த விதியால் நூறு விமானிகள் பயணிக்கிற ஒரு நிறுவனத்தில் ஒரு இருநூறு விமானிகள் பணியாற்றுகிற ஒரு கட்டாயம் வந்ததுன்னா அவர்களுக்கு செலவு இரு மடங்கு ஆகுது. எங்களால் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எங்களால் இதை தாழ முடியாது, அதனால் வந்து நாங்கள் விமானிகள் கிடைச்சா இயக்குவோம், கிடைக்கலாம் அப்படியே விட்டுருவோம். இப்போ IndiGo நிறுவனம் செஞ்சது இதுதான். திட்டம் ஒரு வகையில் திட்டமிட்டே வந்து அவங்க இதை செஞ்சுருக்காங்க. அவங்க வந்து பெருசாக அதுக்காக வருத்தப்படுறதெல்லாம் தெரியல. உண்மையில இது வந்து எதேச்சையாக நடந்திருந்தால் அந்த நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மன்னிப்பு கோரியிருக்கோம், மக்களுடைய இவ்வளவு தூரம் அவதிப்பட்டாங்களே அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்துருக்கோம். இவங்க அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணல, மிக இயல்பாக அதை கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. வரும் நாட்களில் விரைவில் இதை சரி பண்ணிடுவோன்றாங்க. அதே நேரம் இந்த விதியை இந்திய விமான போக்குவரத்து துறை தளர்த்திச்சு. சரி, ஓகே, இப்போதைக்கு இதை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம், நீ பழையபடி முப்பத்தாறு மணி நேரம் அந்த ஓய்வு இருக்கு இல்லையா, அந்த ஒரு வாரத்துக்கு முப்பத்தாறு மணி நேரம் ஓய்வு, அந்த ஓய்வுக்குள்ளேயே வந்து நீங்கள் விமானிகளை பணியில் அமர்த்திக்கங்க, பழையபடியே நீங்கள் இயக்கிக்கங்க, நாங்கள் வந்து இப்போதைக்கு இதை நாங்கள் தளர்த்திக்கிறோம் அப்படின்னு பின்வாங்கியிருக்கு மோடியினுடைய அரசு ஒரு தனியார் விமான சேவை நிறுவனத்திடம். இத்தனைக்கும் இங்க இருக்கிற மற்ற தனியார் விமான நிறுவனங்கள் இந்த விதியை ஏற்றுக்கொண்டன. இந்த ஸ்பைஸ் ஜெட்டாக இருக்கட்டும் அல்லது ஏர் இந்தியாவாக இருக்கட்டும், எல்லாம் இருக்கிற மற்ற நிறுவனங்கள் எல்லாம் இதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஏற்றுக்காம இந்த மாதிரி மோசடியான முறையில் பொதுமக்களுக்கு பெரும் அவதியை ஏற்படுத்தி அவர்களை சொல்லனாத துயரத்துக்கு ஆளாக்கிய அந்த IndiGo நிறுவனம் தன் பிடிவாதத்தில் இன்னும் நிலையாக நின்று மோடி அரசை பணிய வச்சிருக்கு. அதுதான் உண்மை. இது சீரடைவதற்கு இன்னும் சில நாட்கள் சில வாரங்கள் கூட ஆகும். அப்படி ஆகிறதால வந்து ஏற்படுகிற சிரமங்களை போக்கிக்கிறதுக்கு மக்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுது விமான போக்குவரத்து துறை. எப்படி இருக்கு?
பல ஆயிரக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி அவன் டிராவல் போகிறான். அவனுக்கு இவ்வளோ பெரிய வசதி குறைவு, இவ்வளோ பெரிய மன உளைச்சல், வசதி குறைவு விடுங்க, எவ்வளவு மன உளைச்சல், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். ஆனால் அதையெல்லாம் கண்டுக்காம சரி பரவாயில்ல நடந்தது நடந்துச்சு, இனிமேட்டு வந்து நீங்கள் இந்த நாங்கள் ஒரு ஷூ கொடுக்குறோம், இந்த ஷூக்கு ஏற்ற மாதிரி காலை வெட்டி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விமான போக்குவரத்து துறையும் ஊடகங்களும் மக்களுக்கு அறிவுரை சொல்கிற அந்த போக்கை வந்து பார்க்க முடியும். இதில் மிகப்பெரிய கேவலம் என்னன்னா, இப்படி ஒரு மோசமான சூழல், ஜனங்க தவியாக தவிக்கிறாங்க, அவ்வளோ பேரும். அது ஏழை பணக்காரன் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, கஷ்டம் எல்லோருக்கும் பொதுவானது, அந்த சிரமத்தை அனுபவிச்சவனுக்கு தான் அதெல்லாம் புரியும். அப்படிப்பட்ட அந்த மக்களிடம் கொள்ளையடிக்கிறது தான் பிரதான நோக்கம்னு சொல்லிட்டு ஏர் இந்தியா நிறுவனம் அல்லது இந்தியன் ஏர்லைன்ஸு, இந்த ஸ்பைஸ் ஜெட்டு, இன்னும் இருக்கிற இந்த உதவாக்கரை நிறுவனங்கள், இவங்க அத்தனை பேருமே பல மடங்கு அதிகமாக கட்டணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. இப்போது இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் தான் ஃப்ளைட் சார்ஜு, மிக நெருக்கத்தில் எடுத்தால் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகும். ஆனால் இந்த நெருக்கடி நிலையை பயன்படுத்தி ஐம்பத்தையாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் வந்து டிக்கெட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டெல்லிக்கெல்லாம் லட்சம், ஒரு லட்சம் அந்த ரேஞ்சில் வந்து கட்டண கொள்ளையை அடிச்சிருக்காங்க. வசதி இருக்கிறவங்க போயிட்டாங்க, பட் கையில் காசு இல்லாமல் இந்த டிக்கெட் கட்டணம், இந்த டிக்கெட்டை மட்டுமே நம்பி இருந்த அத்தனை பேருமே வந்து மாட்டிக்கிட்டாங்க ஏர்போர்ட்டில். ஆனால் இதை வரைமுறைப்படுத்த அரசுக்கு துணிவில்லை. இப்போ தான் வந்து ஒரு வரம்பு, இந்த ஒரு வர வரம்பை, கட்டண வரம்பை நிர்ணயிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு அங்கே எடுப்படும் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாள் ஆக ஆக கட்டணத்தை நீ ஏற்றிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை விமான போக்குவரத்தில் அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. முன்னெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு ரேட்டு, பத்து நாள் கழிச்சு ஒரு ரேட்டுன்னு இல்லை. ஏன்னா இப்போ அப்படி இல்லை, இன்னைக்கு ஒரு ரேட்டு, இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய்னா பத்து நாள் கழிச்சு அது ஆறாயிரம் ரூபாயா இருக்கும். அப்படி ஒரு கட்டண முறைக்கு வந்து விமான போக்குவரத்தை தள்ளிவிட்டு தான் வந்து இதே மோடி அரசு தான். இதை சரி பண்ணால் தான் இப்படி உயரும் கட்டணங்களை வந்து தடுத்து நிறுத்த முடியும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்திய விமானத்துறையை சீரழித்த பெருமை இந்த மோடி அண்ட் கோவுக்கு தான் சேரும். இதற்காக வந்து மக்கள் மன்னிக்க மாட்டாங்க, அல்லது இவங்க தண்டனை நிச்சயம், இதெல்லாம் வந்து சொல்லி சலிச்சு போச்சு. ஏன்னா அதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு எரும மாடு மாதிரி கடந்து போக வாக்காளர்கள் பழகிட்டாங்க. அதனால் வந்து இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் சொல்ல தயாராக இல்லை.